எந்த வருஷம் சாமி இங்கே இருந்தாங்க கணக்கம்பட்டி சாமி?
அவர் வந்து இன்றைக்கி நானும் அவர் இருந்து இன்றைக்கி 15 வருஷம் 20 வருஷம் சரி. இங்கே வந்துடுவாருங்க, அவர் கூட இருக்க மாட்டேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
இங்கே வந்து உட்காந்து ஸ்நானம் பண்ணிகிட்டு இருப்பார். சாமி நேராச்சு போகலாம், அட வாடா போய் கடையில் வகுத்து பார்க்கலாம்லான்ட்டு போவேன்.
ஆ தினமும் மலை ஏறிட்டு வரீங்களா?
அந்த 70 வருஷமாக போகிறேன்.
70 வருஷமாக போயிட்டு வரீங்களா?
70 வருஷமாக கீழே கிரி வந்து நிறைய முழுகிட்டு வருவேன்.
ஆ ஆ
கீழே ஓம் கணபதி பகவானே மகா ஓம் சத்குருநாதனே மகா ஓம் சத்குருநாதனே மகா ஓம் சத்குருநாதா மூட்டசாமி பகவானே ஓம் சத்குருநாதா மூட்டசாமி பகவானே ஓம் சத்குருநாதா மூட்டசாமி பகவானே ஓம் சத்குருநாதனே மகாபிரபு. இங்கே வந்து எல்லோருக்கும் ஆசீர்வாதம் பண்ணும், பாட்டி வரம் கொடுக்க வேணும், வந்தவனெல்லாம் திருக்கன் தெய்வமே. என் பேர் மாரியப்பன்.
சரிங்க சாமி.
நாங்கள் 40-45 வருஷமாக அங்கே பூசை பண்ணிட்டு இருந்துக்கிட்டேன்.
ஆ இந்த இடம் பேர் என்ன, அதுலேருந்து சொல்லுங்கள் சார்.
அவர் இதுவே கன்னித்தாய் இருக்கிற இடம் மதகடி கருப்பு.
ம் ம்
மதகடி கருப்பு. இது ரெண்டு பேரும் தான் இருப்போம். கொஞ்சம் வேறு வரத்துக்கு முன்னால் ரெண்டு பேரும் பரப்பிட்டு பரப்பிட்டு போயிடுவோம்.
சரிங்க.
10-11 மணி வரைக்கும் இருப்போம். அப்புறம் போயிடுவோம் சாமி.
எந்த வருஷம் சாமி இங்கே இருந்தாங்க கணக்கம்பட்டி சாமி?
அவர் வந்து இன்றைக்கி நானும் அவர் இருந்து இன்றைக்கி 15 வருஷம் 20 வருஷம் சரி. அப்போ அவர் இறந்தப்ப எவ்வளோ நாளாகி போச்சு.
ஆ
ஆனால் இப்படி அவர் வருவார்னு எனக்கு தெரியாது.
இப்படி புகழ் பெறுவார்னு தெரியாது. சரிங்க சாமி.
இங்கே வந்துடுவாருங்க, அவர் கூட இருக்க மாட்டேன்.
ஆ ஆ சரிங்க சார்.
இங்கே வந்து உட்காந்து ஸ்நானம் பண்ணிகிட்டு இருப்பார்.
என்னென்ன ஸ்நானம் பண்ணுவார்னா தியானம் பண்ணுவாரா?
தியானம் பண்ணுவார்,
இங்கே இதில் குளிப்பாருங்களா?
தொளிச்சுக்கிறார், குளிக்க மாட்டார்.
ஆ
தண்ணி தொளிச்சிக்கிட்டு தானம் பண்ணுவார்.
ஆ
சரி என்னென்னு சாமி நேராச்சு போகலாம், அட வாடா போய் கடையில் வகுத்து பார்க்கலாம்லான்ட்டு போவேன்.
ஆ
அந்த இடும்பு கோயிலில் ஒரு அம்மா கடை வச்சுருக்கு, இட்லி கடை.
ஆ
அங்கே போய் ரெண்டு பேரும் சாப்பிட்டு அவர் ஒரு பக்கம் போயிடுவார், நான் ஒரு பக்கம் பரப்பிட்டு.
ஆ ஆ
நாங்கள் இப்போ அவர் கூடவே இருக்க மாட்டேங்க.
சரிங்க. எந்த நேரத்தில் வருவாருங்க பெரும்பாலும்?
இந்நேரமெல்லாம் அப்பா அவர் கரெக்டாக 7 மணிக்கெல்லாம் அங்கே வந்துடுவார்.
காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. தினமும் வந்துடுவாங்களா?
டெய்லி வருவார்.
சரிங்க சார். அங்கேருந்து நடந்தே வந்துடுவாங்களா எப்படி?
நடந்தே அவர். இப்போ இருங்க ரயில் வண்டி வண்டியெல்லாம் நடந்துதே நாங்கள் சுற்றுவோம்.
சரிங்க சார். சரிங்க சாமி.
இப்போ அந்த நடை எங்களுக்கு.
சரிங்க சரிங்க சாமி. சாமி உங்ககிட்ட பேசும்போதெல்லாம் யாரை பற்றி அதிகம் பேசுவாங்க எப்படிங்க?
கொஞ்சமே பேச மாட்டார், அதையை பற்றியே சொல்ல மாட்டார்.
ஆ ஆ சரிங்க சாமி.
யாரையும் அது இதுன்னு சொல்ல மாட்டார்.
ஆ
அவர் வருவார், உட்காந்து ரெண்டு பேரும் பேசி உக்காந்துட்டு இருப்பான்.
சாமி வாங்க பசிக்குது போகலாம் சாமின்னு ஆடு பாடா போகலாம்ட்டு ரெண்டு பேரும் போய் அப்போ இந்த படி உடலில் இப்படி இறங்கி வருவோம். ரெண்டு பேரும் பேசிட்டு அப்புறம் போயிடும். 10 11 மணிக்கெல்லாம் போய் அந்த அடும்பு காட்டையில் 2 4 இட்லி வாங்கி சாப்பிட்டு பாட்டு விட்டுருவோம். பிரிட்டிஷ்காரங்க காலத்துலேருந்து இருக்கோம் சாமி நாங்கள்லாம்.
சரிங்க.
வெள்ளைக்காரன் காலத்தில் அப்போ ஆஸ்பத்திரி தெரியாது எனக்கு. அதுலேயும் கருப்புசாமி காவல் அதிகாரி 2 பேரும் கருப்புசாமி இருக்காரு. வேறு கருப்பு பெரிய கருப்பு நீ நினச்சா வருவாங்க.
ம், ம்.
உன்ன மாதிரி பொண்ணு வீரமாத்தி அங்கே இருக்குல்ல, பெருமாதேவா அங்கே இருக்கார்.
ஆமா. ஆமா.
அப்படியே பூஜை பண்ணிக்கிட்டு நான் இங்கே வந்துக்கிட்டு இருக்கேன்.
சரியா.
அவர் வந்து ஒருத்தர் பிரசருக்கு கேட்டார், இந்த வழியை காமிச்சிட்டு வந்து அவர் பிரசர் வந்துட்டாரு, நான் நடந்தே வந்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
போதுங்களா?
போதும்யா.
உனக்கு நோவலாத வாழ்க்கை குறையில்லாத சாமி.
ம்.
ஐயா, தினமும் இந்த மலை தினமும் பழனிக்கு போயிட்டு வரீங்களா? மேலே மலை ஏறிட்டு வரீங்களா?
சரிங்க,
தினமும் மலை ஏறிட்டு வரீங்களா?
70 வருஷமாக போகிறேன்.
70 வருஷமாக போயிட்டு வரீங்களா?
70 வருஷமாக கீழே கிரி வந்து நிறைய முழுகிட்டு வருவேன்.
ஆ. ஆ.
கீழே கிரி வரும்போது நிறைய விளையாண்டுட்டு இருக்கோம்.
ம்.
ம்.
அந்த நிறைய விளக்கிட்டே நான் போயிட்டே இருப்பேன். கிரி வெள்ளம் இப்போ தானே விளம்பரம், அப்போ விளம்பரம் அது.
ஆ. ஆ.
ம். ம்.
அதெல்லாம் போய் அப்பாடி படியிலே இன்னும் மேலே போயிட்டு படியிலே போய் முதல் தரிசனம் பார்த்துட்டு அது கீழே இறங்கி வரங்காட்டியில் உங்களை போல் குரு எத்தனை பேர் குருக்காட்டுக்கு வர முடியாது, சடார்னு வர முடியாது.
ம். வந்துட்டார். ம்.
அவங்க குருகாட்டுகளை 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் ஆக்கி போடுவாங்க. அப்புறம் நான் படியிலே இறங்கி வந்து திருநெல்வேலி வந்து வேலாயுத சுவாமி அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் இவங்க பூ மாலைகளை வாங்கிட்டு இவருக்கு எனக்கு சாமானை வாங்கிட்டு வருவேன்.
ஆ, ஆ. ஆ. ம்.
ஐயா வயதில் உங்களோட இளையவர் தானே இல்லை மூத்தவரா?
ஒரே வயசா?
சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாது.
குறைவு. ஆ. இல்லை, நீங்கள் 70 வருடமாக மலை ஏறிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வயது இப்போ?
நான் தேவேந்திர குலத்தில் பிறந்தவன்.
ஆ. ஆ.
தேவர்கள் அவர் கூப்பிட்டான்னு ஆவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க.
ஆ.
நான் தேவேந்திர குலத்தில் வந்து தேவர்களுக்கு நான் பாத்தியப்பட்ட தேவர்களுக்கெல்லாம் நான் அடிமை செய்யணும்.
ம்.
ம், ம், ம்.
சரிங்களா? 33 கோடி தேவர்களுக்கு நான் அடிமை செய்யணும்.
ம்.
கார்த்திகை மாதம் நான் சோதி கட்டி கொளுத்தி கொடுக்கணும் என் அப்பனுக்கு.
ம், ம்.
தேர் பெறப்படும் போது கண்ணுக்கு எண்ணெய் கொடுத்து வடம் முடிச்சு கொடுத்து கூடவே தேர் கூட வந்து நிலைக்கு நிறுத்தணும்.
ம்.
நிறுத்தினா ஆஃபீஸுக்கு போனால் உடனே கையெழுத்து போடணும்.
ம்.
உடனே கூட காணிக்கை கொடுப்பாங்க. அதோடு சரி. எனக்கு ஆரியாத்தாளுக்கு கம்மங்கொண்டி கொடுக்கணும் மாசி மாதம்.
ம். ம்.
அழகநாச்சியாத்தாளுக்கு ஜன்னல் கொண்டு கொடுக்கணும்.
ம்.
இந்த 4 கட்டத்தில் தேவர்களுக்கு நான் செஞ்சாகணும்.
ம்.
அதுக்கு மேலே நான் 33 கோடி தேவர்களை கூப்பிட்டுக்கிறேன். வேறு எனக்கு என்ன?
ஐயோட மகிமையை அற்புதம் சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும், பார்த்த வரைக்கும்.
இப்போ அவ்வளோதானுங்க. அந்த சோறு சாப்பிட்றாங்க பாருங்க, அங்கே வந்து 2 இட்லி சாப்பிட்றேன் பாருங்க, அப்புறம் நான் விட்டுட்டு போயிடுவேன், இன்னும் இருக்க மாட்டேன்.
இல்லை, நீ கண்ணார பார்த்த ஒரு ஏதாவது சரி
எல்லாருமே நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
கூடவே இருந்தவன்,
ம்.
சொல்லுங்களேன்.
கூடவே இருந்த சாமி அவர் ஒன்றும் அவர் நம்மளுக்கு என்கிட்ட ஒன்றும் சொல்லலை. அவர் என் கூட வருவார். 2 பேரும் பூஜை பண்ண வரைக்கும் அங்கே உட்காந்துருப்பார். பூஜை பண்ணால் 2 பேரும் வருவோம். அந்த அந்த இட்லி வாங்கி இந்த அம்மாட்ட இட்லி வாங்கி சாப்பிட்டு அவர் இந்த பக்கம் போயிடுவார், நான் திரும்ப இந்த பக்கம் போயிடுவேன். சும்மா நான் பொய் சொல்கிறதுக்கா? இதில் வேண்டாம், இல்லாத காரியத்தை சொல்லக்கூடாது.
இல்ல சாமி. இல்ல. ம்.
அப்புறம் அவர் எங்கே உட்காந்துருக்காரு எங்கே போகிறாருன்னு நான் கண்டுபிடிக்கிறேன். அம்மா நான் சொல்லட்டுமா?
ம். ம்.
அவர் சித்தராக இருக்கிறாருன்னு இப்போதான் தெரியும்.
ம்.
இது வரைக்கும் அவர் இப்படி சித்தராக இருக்கிறாருன்னு எனக்கு தெரியாது.
ம்.
நம்மளை மாட்டி இருக்காருன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவரே நானும் சத்தம் போடுவேன்.
மனித தெய்வம். மனித தெய்வம்.
போயா உனக்கு இதை விட வேலை இல்லைன்னு அவரு நானும் சத்தம் போடுவேன்.
ம்.
அப்படி இருந்தவரைக்கும் இவ்வளவு வாய்ப்பு வருதுன்னு நான் என்கிட்ட கேட்டேன். அப்போ அவர் சித்தராகிட்டாருன்னு வச்சுக்குவார். 33 கோடி தேவர்களும் 46 அரசுகளும் 18 சித்தர்களே போகிறோம் அகத்தி முனிவரில் வந்து ஆசீர்வாதம் பண்ணி அல்வா கொடுத்து வாத்தி வரம் கொடுத்து வந்தவனையெல்லாம் தைக்க வேண்டும். இதெல்லாம் சொல்லக்கூட விட மாட்டார் அங்கே கோயிலில்.
ம். ம்.
அட வாடா எட்டி தீர்ப்பா கூட வாடான்னு கூப்பிட்டு கிடப்பார்.